வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகான்னு வரவேற்கிறேன். மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாலு மாடு விற்பனை. காலையில் ஒரு ஷார்ட் வீடியோவில் ஒரு மாடு போட்டிருந்தேன். இப்போ நாலு மாடு எல்லாமே பழைய மாடு. இதை விலையை குறைச்சி அடிக்கிறேன். ஒன்று ரெண்டு வந்திருக்குதுங்க. அதுக்கெல்லாம் கறவை எப்படின்னு பார்த்துட்டு நடப்பில் போடுவேன். இது எப்படிங்கன்னா நாலு மாடு பார்த்தீங்கன்னா விலை பக்குவமான விலைக்கு தரமாக தர கொண்டு போய் கறங்க. மாடு கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வாங்க ஒவ்வொரு மாடாக காட்டுறேன். இந்த வீடியோ வர்றதுக்கு எப்படியா இருந்தாலும் நைட் நேரம் ஆயிரு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, இல்லை ஃபோன் பத்து மணி வரைக்கும் பேசுவோன்னு பிரச்சனை இல்லை. தூக்கம் வந்துட்டா தான் ஒம்பது மணிக்கே தூங்கிடுறதுங்க. இது ஃபஸ்ட் மாடு. கறவை சர்வசாதாரண மடிக்கு பூரா உள்மடிக்குது எல்லா மாடுகளுமே. ஃபஸ்ட்டு மாடுங்க. கறவை நீங்கள் அஞ்சு நாள் ஒம்பது குறைஞ்சது ஒம்பது லிட்டர் பத்து லிட்டருக்கு மேலே வச்சுக்கோங்க. வெயிலெல்லாம் காலையில் கட்டினது, இப்போ தான் வந்து தண்ணியாக கட்டினேன். முப்பத்தி ரெண்டாயிரம் கொண்டே கறங்க. பல்லு நல்லா இருக்குது, காம்பு தப்பு எதுவும் இல்லை. இது காலையில் சாட்டி வீடியோ போட்டிருந்தது. எதுங்க வரி இது இந்த மொட்டை இருபத்தி ஆறு ரூபாய்க்கு போட்டிருந்தேன். ரெண்டு காம்பு கொஞ்சம் டைட்டாக இருக்கும்னு. அது மடி செட்டு எல்லாம் பாருங்க. காலையில் போட்டிருந்தேன், காலையில் கறந்தாச்சு. இப்போ பத்து மணிதான் நல்லா கறக்கு. இருபத்தி ஆறு ரூபா. இது ஏனுங்க ஏன் விலை கம்மி இதுக்கு அப்படின்னா இந்த ரெண்டு காம்பு கொஞ்சம் தமிழ் வந்து சன்னமாக வரும். மடிச்சு கறக்கிறது கரெக்டாக இருக்குது. ரெண்டாவது மாடு இருபத்தி ஆறாயிரம் கொண்டு இது சந்தோஷமாக கறங்க. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா காலை கத்திட்டு இன்னைக்கு கொஞ்சம் தீனி தண்ணி சரியாக குடிக்கல. இதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா மாடு பெருவெடு கிடக்குதுங்க. மடி உள்மடி மாதிரி நாலு மூணு ஏழு இப்போ இன்னைக்கு கறந்தேன். அப்போ உங்களுக்கு ஒரு எட்டு ஒம்பது லிட்டர் கேண்டு சொல்லித்தார். இப்போ கொஞ்சம் கம்மி தான். அது தண்ணி ஒரு நாள் ரெண்டு நாள் குடிக்கல காலை கத்திட்டு. செனையாவெல்லாம் இது இருக்க வாய்ப்புகள் இல்லை. இருந்ததுன்னா உங்கள் யோகந்தான். இதையும் கொண்டு போய் கறங்கால வெறுமாட்டு ரேட்டுக்குது. நான் சொல்கிற ரேட்டுக்கெல்லாம் பூரா பாருங்க, வெறுமாட்டு ரேட்டுக்குது. நீங்கள் எங்கே சந்தையில் வியாபாரிக்கிட்ட யாராச்சும் ஒருத்தர் இருந்தால் எனக்கு அனுப்பிவிடுங்க, நானே எடுத்துக்கிறேன். மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா இது முப்பத்தி ரெண்டாயிரம் தான். இதெல்லாம் எங்கேயுமே தேட கிடைக்காத விலை. மொதல் போட்டிருந்த விலைக்கு ஒரு விலையாக இருக்குது. களை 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 களையாக ரேட்டு. அது இது அக்கா தங்கச்சி மாடுன்னு போட்டிருந்தது. இது ஒரு மொட்டை. இதுவும் கறவை சூப்பராக கறக்கு. கொஞ்சம் மாடு அழைச்சி சத்து இல்லாமல் இருக்குது. இதுவும் முப்பத்தி மூணு ரூபாயும் கூட கொடுங்க தர்றேன். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. பூரா தங்கமான மொட்டைங்க.
கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. அந்த மொட்டை வந்து வேறு. எது வேறீங்கன்னா இந்த மொட்டை வேறு. நீங்கள் அதுக்கு இதுக்கு போட்டு குழப்பிக்காதீங்க. நேற்று அக்கா தங்கச்சி மொட்டை இடம் இருக்குதுன்னு அது போயிடுச்சு, இது வேறு. கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. எல்லாம் மடிக காம்புக எல்லாம் சூப்பராக இருக்குது. வெறுமாடு ரேட்டு தான் உங்களுக்கு நான் தர்றது. கொண்டு போய் பத்து நாளைக்கு பக்குவம் பண்ணி நல்ல முறையாக கறந்தோம்னா நல்லா கறக்கு. இது ஜாயிண்ட் வாடகை வேறு ஒன்று பேசி வச்சுருக்குது செங்கல்பட்டுக்கு, இன்னும் செட் ஆகலை. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்து பாருங்கள். நான் கம்மியான ரேட்டில் உங்களுக்கு மாடுக்கு போ போடுற வீடியோவில் வாங்கி கொண்டு நீங்களும் மன நிம்மதியாக கறக்கணும். ஏன்னா நம்மளும் ஒரு பக்கம் வாங்கிட்டு வரப்போ இங்கே அடித்தர மாறாலும் கிளம்பு நம்ம வாங்கிட்டு வந்தது அவங்க அங்கிட்ட சொல்லாதீங்க கூட நான் கூட சொல்லிடுவேன் எப்படி என்ன வேகணும்னு. நன்றி, வணக்கம்.